நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய இருதயத்திற்கு நம் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கதிரோன் எழுந்து வர பச்சை மரம் வாடுறது, பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியள. கற்றுணிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள், எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். கசைகள் போலிய தசைகள் கிளிய பச்சை மரப்பாடிதுவோ, பச்சை மரப்பாடிதுவோ.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் சிலுவை மரணத்திற்காக கலங்கும் நாம் அநியாயமாக தண்டிக்கப்படுவோருக்காக குரல் கொடுத்திருக்கிறோமா? இல்லை அவர்களுக்காக ஆதங்கப்பட்டிருக்கிறோமா? அன்பே உருவான இறைவா, நீர் காட்டிய அன்பு வாழ்வில் நாங்கள் என்றும் நடந்து நீதியை நிலைநாட்ட வரம் தாரும்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியள.
இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள்.
இறைவன் தான் படைத்த மனிதனின் ஈடேற்றத்திற்காக தன்னை முழுமையாக தரும் அன்பு அளப்பரியது. இன்று நமது அன்பு பணி எவ்வாறு இருக்கிறது? இரக்க மிகுந்த இறைவா, நாங்கள் மீட்பு பெற உம்மையே எங்களுக்கு அர்ப்பணித்தீர். நாங்களும் எமது உறவுகளின் வாழ்வுக்கு முழுமையாக அர்ப்பணிக்க வரம் தாரும்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியன.
மூன்றாம் நிலை, முதல் முறை இயேசு கீழே விழுகிறார்.
இயேசு உண்மையை உரக்க போதித்தார். மாறாத மனிதரின் நிலை கண்டு தடுமாறி விழுகிறார். நாம் பிறரின் வலியை போக்க துணை செய்கிறோமா? நம்பிக்கையின் இறைவா, எங்களது வாழ்க்கை பாதையில் நாங்கள் சோர்வடையாமல் துணிந்து என்றும் சென்றிட வரம் தாரும்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியன.
நான்காம் நிலை, இயேசு தன் தாயை சந்திக்கின்றார்.
கருவிலும் கரத்திலும் மார்பிலும் போற்றி வளர்த்த மகன் குற்றவாளியாக ஊர் தூற்றும் நிலை கண்டு அன்னை மரி பதறுகிறார். இன்று பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு மற்றும் பல ஏற்றங்களை தருகிறார்கள். ஆனால் கடவுள், மனசாட்சி, அன்பு எதையும் தர மறுக்கிறார்கள். தாய்மார்களே, அன்னை மரியாவிடம் கற்றுக்கொள்ளுங்கள் நல்ல பிள்ளைகளை இந்த சமூகத்திற்கு தருவதற்கு.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியன.
ஐந்தாம் நிலை, சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார்.
12 திருத்தூதர்களுக்கு கிடைக்காத பேறு ஏழை விவசாயிக்கு கிடைத்தது. இன்பத்தில் கூடி கொண்டாடும் நாம் துன்பம் வந்ததும் ஓடி ஒளிந்து விடுகிறோம். அத்தகைய ஈனகுணம் மனிதமல்ல. துன்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் என்னால் என்ற உதவியை செய்திட வரம் தாரும்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியன.
ஆறாம் நிலை, வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள்.
இயேசு விரும்புவது வெறும் விசுவாசமில்லை, மாறாக சேவை நிறைந்த விசுவாசம். அவர்களுக்கு மட்டும்தான் அவர் தரும் நிம்மதி என்ற அன்பு பரிசு கிடைக்கும். ஏழைக்கு இறங்குவது இயேசுவுக்கே இறங்குவது என்பதை உணர்ந்து பிறருக்கு உதவும் நல்ல மனதை தாரும்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியழ.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
மனிதர் இறைவனின் சாயல் என்பதை மறந்து அவர்களை கொத்து கொத்தாக கொல்லும் மனிதம் இழந்தோரை நினைத்து பதறி இயேசு கீழே விழுகிறார். குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் மதிப்பளித்து குடும்ப ஒற்றுமையை போற்றுவோம். விழுந்து கிடக்கும் மனிதரை கை தூக்கி நிறுத்தி விழுந்து கிடக்கும் இயேசுவை தூக்கி விடுவோமே.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியழ.
எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
தனக்காக மாரடித்து அழும் பெண்களிடம் இயேசு உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்கிறார். ஆம், நம் பிள்ளைகளுக்காக இறைவனிடம் அழுது அவர்கள் நல்வழியில் புதுவாழ்வு பெற்றிட நமது ஜெபத்தால் தவத்தால் இறையாசிரை நமது பிள்ளைகளுக்காக கொணர்வோம்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியழ.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை முகம் குப்புற விழுகிறார்.
பிறரை மன்னிக்காத போது, பிறருக்கு களங்கம் கற்பித்த போது, பிறருக்கு என்றும் உதவாத போது மீண்டும் மீண்டும் இயேசுவை மண்ணில் வீழ்த்துகிறோம். விழுந்து கிடக்கும் இயேசுவை நமது தூய வாழ்வால் தூக்கி நிறுத்துவோமா?
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியழ.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
ஓ மனிதா, யாரையும் கேவலப்படுத்தாதே, கேவலமாக பேசாதே. அதை நீ இயேசுவுக்கே செய்கிறாய் என்பதை மறந்தும் விடாதே. பிறரின் அந்தரங்க வாழ்விற்கு மதிப்பளித்து அவர்களை நல்வழிப்படுத்தும் செயலில் மட்டும் இறங்கி புதிய விடியலுக்கு வழிகாட்டுவோமே.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியழ.
11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
நம்முடைய இரக்கமற்ற சொல், கடும் வார்த்தைகளால் பலரின் மனதை குத்தி கிழித்து ஆறா வடுவை ஏற்படுத்துகின்றன. அப்போது எல்லாம் இயேசுவையே குத்தி கிழிக்கின்றோம் என்பதை என்றாவது உணர்ந்ததுண்டா? வன்சொல் அகற்றி இன்சொல்லால் இயேசுவுக்கு சிறு ஆறுதல் தருவோமே.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியழ.
12ஆம் நிலை. இயேசு உயிர் துறக்கிறார்.
அன்புக்கு முடிவேது, மரணமேது? அது புதிய பரிணாமம் பெறும். இரவை வெல்லும், பகலவனாய் அது விரியும். அன்பின் இறைவா, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் நம்பிக்கை இழக்காமல் உமது வழியில் போராட வேண்டிய வலிமையை தாரும்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியள.
13ஆம் நிலை. இயேசுவை தன் தாயின் மடியில் கிடத்துகிறார்கள்.
பல பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் இருந்தும் இல்லாதவர்களாகவே உள்ளனர். அந்த தாய்மார்களின் கண்ணீருக்காகவும் சேர்த்துதான் அன்னை மரி வேதனைப்படுகிறார். அன்பு பெற்றோரின் காயங்களை போக்க ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் உரிமையும் கடமையும் உண்டு என்பதை உணர்வோமா?
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியள.
14ஆம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
இயேசுவில் பாவம், சாபம், துன்பம், சாவு, அழுகை, தோல்வி என்பதில்லை. மாறாக புண்ணியம், புதுமை, வாழ்வு, வெற்றி என்பது மட்டும்தான் இனி உண்டு. இனி நம் வாழ்வில் இருள் இல்லை, ஒளி மட்டுமே. கிறிஸ்துவை நம்புவோம், வாழ்வை துணிச்சலோடு எதிர்கொள்வோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
கதிரோன் எழுந்து வர பச்சை மரம் வாடுறது. பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியள. கற்றுணிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். கசைகள் போலிய தசைகள் கிளிய பச்சை மரப்பாடிதுவோ, பச்சை மரப்பாடிதுவோ.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.